பெய்து மாநிலம் செழித்ததா, மறுவு சென்ற பயிர்கள் எல்லாம் நன்கமாய் விளைந்ததா?
ஆம் தந்தையே, நன்றாக விளைந்திருக்கின்றது.
மிக்க நன்றி.
ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
பல பறவைகள் வந்து அந்த தினைக்கதிர்களை எல்லாம் கொய்து கொண்டு செல்கிறது.
அட காடுன்னு இருந்தா வெள்ளாமைன்னு இருந்தா பறவை வந்து வராமையா இருக்கு. காக்கா குருவி அது அதுவும் சாப்பிடறதுக்கு தானே இயற்கை படைச்சிருக்கு.
அத்தனையும் அதே சாப்பிட்டு போனா நாம என்ன சாப்பிடுறோம்?
அது ஏதோ ரெண்டு காக்கா குருவி, அத பல்லுயிர் ஓம்பல்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
இருக்குதுங்க தந்தையே, இருந்தாலும் நமக்கு ரெண்டு வேணுமா இல்லையா?
ஆமா, என்ன பச்சனையுமே கொண்டு போகுதா?
பூரா கொண்டு போகுது, ஒன்னோட அது இல்லை. அது இந்த மயில் அழிமார பொறுக்க முடியல, மயிலோட அழிமார பொறுக்கவே முடியறது இல்லை.
ரொம்ப அழிமா. இந்த மயிலுக்கோசரம் நாங்க ரெண்டு பேரும் ஜெயில கூட இருந்து பார்த்துட்டு வந்துட்டோம்ப்பா. ஒரு இருபது நாள் ஜெயிலும் இருந்து பார்த்துட்டோம். மயிலோட இம்சை பொறுக்க முடியல.
என்னதான் பண்றது தந்தையே?
என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க.
அதுக்கிட்ட காவலுக்கு ஒரு நல்ல ஆளா சுறுசுறுப்பான ஆளா வைக்கலாம்னு ஒரு முடிவு.
ஏன் இங்க ஏழு பேர் நீங்க தின்னு போட்டிருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேலை?
நாங்க திண்ணை காவல் இருப்போம், சாப்பிடும்போது ஓட்டு திண்ணை காவல் இருப்போம், அடுத்த வாக்கில் வெளியே போக மாட்டோம்.
திணை காவல் இருக்க மாட்டேங்க, தின்னுட்டு.
இன்னைக்கு வேணா காவல்.
தினசரி கிழங்கு பறித்து கொண்டு வருவதற்கு நேரம் சரியாக இருக்கிறது. இதில் வேறு இதை போய் பார்க்க முடியுமா?
சரி, ஏழு பேர் தான் கிழங்கு பறிச்சுட்டு வந்து கொடுக்கணுமா? சரி,
இத்தனை எல்லாம் சொல்றீங்க. வீட்டுல ஒரு பிள்ளை சும்மாவே எந்த நேரம் இருக்குது, கொஞ்ச நேரம் போய் குருவி கொடுக்கலாம் இல்லைங்க.
அதே இந்த அநியாயம் பொறுக்குமா? பழசு புள்ள துளியோடு புள்ளை போய் கிளி கொடுக்கறதுக்கு அத்துவான காட்டுல கொண்டு விடலான்னு சொல்றீங்க, இது அறுக்குமா? அது
தந்தையே, எங்கள் ஏழு பேர்ல வள்ளி ஒருத்தி தான் நல்ல சுறுசுறுப்பான உள்ள வள்ளியை தான் கிளி முடுக்கிறதுக்கு தாட்டுறோம்.
ம் நல்ல எந்த நேரம் தேனும் தினைமாவே உண்டு விட்டு.
கொஞ்சம் கனந்தே காணப்படுகிறது.
அப்படி தெரியலையே, நிறைய நேரம் தான் இருக்குது.
மான்குட்டி போல துள்ளி ஓடுவாருங்க தந்தையே, எங்களால் ஓட முடியாதல்லவா?
சரி, இருந்தாலும் நம்முடைய குல வழக்கப்படி பெண் குழந்தை தான் காவல் காக்க வேண்டும்.
ஆ ஆமா ஆமா.
அழைத்து வாருங்கள்.
வள்ளி வள்ளி, உன்னை தந்தையார் அழைத்தார்கள்.
வள்ளி வா வள்ளி.
அழைத்தீர்களா தந்தையே?
ஆம் கண்ணே, நம்முடைய திணைப்புணத்திலே காக்கை குருவிகள் எல்லாம் நம்முடைய பயிர்களை அழித்துக் கொண்டிருக்கின்றனவாம். எனவே நீ அந்த திணைப்புணத்திற்கு சென்று அதனை காவல் காப்பாயாக.
காவல் செய்ய தெரியாதையா தந்தையே, கானகமே சென்றறியேனையா.
ஆஹா, அப்படியா? மேவிய தோழிமார் கூடவே கண்மணி, மேவிய தோழிமார் கூடவே உனக்கு வேண்டி வருவாரே நாடியே.
நாடியே நான் என்ன செய்ய தந்தையே, நாடியே நான் என்ன செய்யவேன்?
ஆஹா ஆ
நன்றாய் உரை தீரும் என்னிடம்.
காடை கௌதாரிகள் தோன்றுமே கண்மணி, காடை கௌதாரிகள் தோன்றுமே, நீயும் கவுன் கொண்டெறிந்திடல் வேண்டுமே.
வாழை பருவம் தன்னை காணிலே தந்தையே, வாழை பருவம் தன்னை காணிலே வஞ்சியே அஞ்சுவேன் வீணிலே.
ஆஹா ஆ ஆலோலம் பாடிய ஏகுவாய் கண்மணி வள்ளி, ஆலோலம் பாடிய ஏகுவாய், உந்தன் அன்னம்மார் வருவாரே நாடியே. நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம். உனக்கு ஆயிரம் தோழிமார்களை அனுப்புகின்றேன். பத்தாவதற்கு நம்முடைய ஏழு தடி பசங்க இருக்காங்க இல்லையா, அவர்களையும் உடன் அனுப்பிவிடுகின்றேன். நம்முடைய படைகளும் உனக்கு காவல் இருக்கும். நீ ஒன்றும் அஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. நம்முடைய குல வழக்கப்படி பெண் குழந்தைகள் காவல் காப்பது நம்முடைய வழக்கம், இயல்புதான். அதனால் நீ தைரியமாக சென்று வா. அத்தனையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
சரிங்க தந்தையே, நீங்கள் சொல்வது போலவே நான் காவல் செய்ய போகிறேன்.
சரி, நன்றி. மிக்க நன்றி.
ஆனால் எனக்கு ஒன்று வேண்டும்.
என்ன பிளாக்மெயிலா?
செம்பவள பரகன் தங்கத்தில் கவனம் வேண்டும்.
செம்பவளக்காரன் பண்ணிடலாம்.
தங்கத்தில் கவன்,
ஓ, தங்கம் வைக்கிற விலைக்கு செம்பவளத்திலையும் கால் நட்டு என்ன ஆகுறது?
அது செம்பவளத்துல இருந்தா கூட முதலீடு தானே, வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வேற என்னமோ கேட்க மாட்டேங்குது.
தங்கமணிங்க
தங்கத்தில் கவன் வேண்டும்.
தங்கத்துல கவனம்
ஒரு கவனம் எத்தனை சோடு இருக்குது, இத்தனை சோடு வந்து எங்க போய் நான் தங்கத்தில் கொடுக்குறேன்.
இங்க தாலி கொடியே செய்ய முடியல பவுன்ல.
ஆ
இதுல கவன்கள்ல
இல்ல, தினம் தானே ஏறிட்டே இருக்குது தங்க வேலை.
கவுன் அல்ல, கவன்.
கவனம் கவனு என்ன பவுன் வர்றது, தினம் தானே ஏறிட்டே இருக்குது பவுன் விலை. நீ தங்கத்தில் கேட்டது அநியாயமா தெரியலையே.
எனக்கு அது வேண்டும் தந்தையே.
கொஞ்சம் கன்சிடர் பண்ண. கவரிங் வாங்கி கொடுத்துக்கலாம்.
அதெல்லாம் முடியாது.
நோ வே,
ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல போயிடுது. ஐம்பத்தி ஏழா எவ்வளவு இன்னைக்கு? எவ்வளவு?
I can't.
ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் பவுனு. ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் விற்கிது. கொஞ்சம் நினைச்சு பாரு. அப்ப பொழப்பு
இல்லைங்க தந்தையே, எனக்கு அதுதான் வேண்டும்.
இந்த புள்ளை மட்டும் அப்பனோட கஷ்டத்தை எப்பவுமே புரிஞ்சுக்க. தங்கத்து மேல என்ன பைத்தியமோ தெரியல, கேட்டா வாங்கி கொடுத்தே ஆகணும். பொட்டை புள்ள கேட்டா மறுக்க முடியுமா? மறுக்க முடியாது. சரி, வாங்கி கொடுத்துடலாமா? சரி, வாங்கி கொடுத்துடலாம்.
அதெல்லாம் வாங்கிக்கல. அவளுக்கு மட்டும் வாங்கி கொடுக்குறீங்க, நாங்கள் சாப்பிட போறோம், வச்சு வாங்கி கொடுக்கணும்.
உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ரெண்டு முடம் முறுக்கு, ஒரு முடம் கச்சாயம் வேணும்.
திங்கிறது தானே, அதுக்கு தான் பிறந்திருக்கீங்க. அதை தவிர வேற என்ன பண்ணிப்பீங்க? அந்த மாதிரி
ஏழு பேர் இருக்கிறவங்க தந்தையா, அதே அடிக்கடி வந்துருக்கு. அதனால ஆளுக்கு மூணு முடவை கொடுத்துருங்க.
ஆளுக்கு மூணு முறை.
ஆமாம்.
அருமை அருமை, பேசு, அப்படியே பண்ணிடு.
செய்யர் தன்னே நானே நன்னா.
தானம் தானே நன்னே நன்னானா தானம் தானானே நானே நன்னா தானம் தானே நன்னே நன்னானா.
ஏ அப்படி செய்யர் தன்னே நானே நன்னாதன்னம் தானே.
ஐயார் நன்னை நானே நன்னாம் தீனம் தானே நன்னை நன்னாம் தன்னம் நானே நானே நன்னா தீனம் தானே நன்னை நன்னாம்.
செய்யர் செம்பவள கால்கள் நாட்டி அங்கு சிறந்துறங்க பல்லவி போட்டி அந்த கம்மாலை பொன்னே நிரவி அதன் மேலிரத்ன கொடி வரப்பி
மாணிக்கத்தால் கால் நாட்டி அந்த மரகதத்தால் வலை பூட்டி அந்த கோமேரத்தால் மணி வரவி அந்த குங்குமத்தால் கொடி நீரவி.
அந்த அழகான வரன் மீது அம்மை ஆலோல பாட்டிசைக்கு அங்கே வீசினால் அங்கவனம் கொண்டு கண்ணே ஆலோலம் என்று சொல்லி.
அம்மா செய்யராயிரம் பேர் தோழியுடன் அந்த அருகிலியார் வள்ளி மாது அந்த அன்னர் செய்த பரனருகே அவர் அலோலம் பாடவாரால்.
ஏ அட சின்ன சின்ன கல் பொறுக்கி வள்ளி சிரித்தாடுங்குரமாது அந்த அண்ணன் நல்ல மயில் போலே அம்மா பாடுகின்ற ஆலோலம்.
ஏய் செய்ய பட்டவாடு சுடுத்தி அந்த பரணகைய மேல் பூட்டி அந்த சேலகார சுடுத்தி அந்த திருநகைய கீழ் பூட்டி.
அட சின்ன சின்ன கல் பொறுக்கி வள்ளி சிங்கார குரமாது அந்த அண்ணர் செய்த வரன் மீது அடியாலோலம் இசைக்கின்றாள்.
அம்மா மாதுக்கு ஏற்றதொரு அந்த மத்தாபுரவிகை மின்ன அந்த மாதுளம்பு வேணியிலே அவர் மாறிடை பதக்கம் என்ன.
ஏ அகனை ஆடுகின்ற வண்ணம் போலே வள்ளி அசைந்தாடுங்குரமாது அந்த அழகான வரன் மீது அவள் திணைக்காவல் செய்து நின்றாள்.
செய்ய பச்சை கதிர் கொய்ய வரும் அந்த பசுங்கிளியை விரட்டிடவே அந்த பாவை வள்ளி கூரன் மாது அந்த பரன் மீது ஏறி நின்றாள்.
அகனை அன்றாடம் ஓரினம் போல் நானும் ஆயிரம் பேதோழியோட அங்கே திணைக்காவல் செய்திருந்தேன் நல்ல பறவைகளும் வந்ததம்மா.
அம்மா செய்ய கை மாலைகள் கலகலங்க வள்ளி கனகசாரம் தான் குலுங்க அவள் உடல் குலுங்க மெய் குலுங்க அவள் இதை நரக எடுத்து.
கொடுங்க இலை கொடுங்க வள்ளிகார தன்மை தான் கொடுங்க. அந்த அண்ணன் செய்தவர் மீது அம்மா ஆளோலம் இசைக்கின்றார்.
தங்கத்தினால் கவர் எடுத்து அள்ளி தாமிரத்தால் குண்டுருட்டி, தாமிரத்தால் குண்டுருட்டி அந்த தையல் அவள் வீடினாலே.
அரங்க சின்ன சின்ன கல் பொறுக்கி வள்ளி சிங்கார குரமாறு அந்த அண்ணன் நல்ல மயில் ஓடி இசைக்கின்ற லோளம்.
ஆமா வெள்ளியினால் கபும் செய்து அந்த வெங்காலத்தால் குண்டுருட்டி, அந்த வெங்காலத்தால் குண்டுருட்டி அவள் வீசினாலே வரனிருந்து.
அந்த பவளவாயம் பச்சை கிளி அது நித்தம் தினை கொய்யாமல் அந்த கலகலக்கும் கொழு சோசை நித்தம் கேட்கிறம்மா தினை குணத்தில்.
ஐயா திசை பார்த்திடுவார் வள்ளி தெய்வங்களை கும்பிடுவார். அந்த கருணகிரி பரன் மீது அவர் கவரெறிந்தால் விழி பிறக்க.
அத்தோர சரணம் என்று வள்ளி ஆலோலம் என்று இந்த வானுயர்ந்த பரந்தனிலே எம்மன் ஆலோலம் இசைக்கின்றார்.
ஐயா நாதியரை பிரியாமல் வள்ளி சாஸ்திரங்கள் வழுவாமல் அந்த நீதிமுறை தவறாமல் வள்ளி நீதி கொய்யாமல்.
அடவெள்ளியினால் கவங்கம் செய்து வள்ளி வெண்கலத்தில் குண்டுருட்டி இந்த அண்ணன் செய்தவர் மீது அம்மையாலோலம் இசைக்கின்றார்.
ஐயா செத்தவன் மாறாமல் வள்ளியனை முகம் பாராமல் அந்த கருணகிரி பரன் மீது அவர் கவரெறிந்தால் விழி பிறக்க.
தன்னானே நானே நன்னா நன்னானே நன்னானா நன்னானே நானே நன்னா நன்னானே நன்னானா.
ஆமா ஐயா வள்ளியினை குளிர்காக்க அந்த வடகதிர்கள் தான் திறக்க அந்த வெள்ளிமலை சுற்றி முனி அங்கு விரைவுடனே வந்தாரு.
நானே நன்னா நன்னானே நன்னே தன்னானா நன்னானே நானே நன்னா நன்னானே நன்னானா.
ஆமா ஐயா வள்ளியினை குணம் காக்க அந்த வந்த முனி பரணனிலே மதியோ ரதியோ இவள் விண்ணில் வந்த மாமதியோ.
நிறத்தை கொத்துகளே எங்கு விசைகின்ற காக்கைகளே அந்த அன்னதிட்ட வரம் மீது நானும் ஆளோலம் பாடையிலே.
ஜானகியோ பார்வதியோ இவள் வானவரின் திரௌபதியோ அவள் மேனகையோ ஊர்வசியோ இவள் பூர்ணச்சந்திர மாமதியோ.
அட வைரத்திலே கவங்கம் செய்து வள்ளி வைடூரியத்தில் குண்டுருட்டி அந்த அழகான குரமாது அங்கே சுழன்று அவன் வீசுகின்றார்.
ஐயா தன்னே நானே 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 நன்னே நானா தன்னம் தானே நானே நானே நன்னே நானா.
செய்ய தன்னானே நானே நன்னாத நன்னானே நன்னானா நன்னானே நானே நன்னாத நன்னானே நன்னானா.
ஐயா தன்னே நானே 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 நன்னே நானா தன்னம் தானே நானே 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 நன்னே நானா.
ஆந்தை தகதிகதம் தகதிகதம் தாதாதை தைகதம் தை.